வணக்கம். ஏலியம்பேடு கெங்கையம்மன் கோவிலில் விடிய விடிய நடைபெற்ற வைகாசி ஜாத்திரை திருவிழா கிராம மக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தி சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு கிராமத்தில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிம்மவாகினி கெங்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் வைகாசி ஜாத்திரை திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டலுடனும் குலுங்கியம்மன் கோவிலிலிருந்து பால்குட ஊர்வலத்துடன் துவங்கியது. தினம்தோறும் கெங்கையம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். நேற்றைய தினம் வாடை பொங்கல் திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான ஜாத்திரை திருவிழா இன்று நடைபெற்றது. நள்ளிரவு 12 மணி அளவில் மலர் அலங்காரத்தில் ஜொலித்த கெங்கையம்மன் பக்தர்கள் புடை சூழ ஊர் மத்தியில் உள்ள திடலுக்கு வந்தடைந்தார். அங்கு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க சாமியாடிகள் மற்றும் கரகமேந்தியவர்கள் முன்னே செல்ல 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனை சுமந்தபடி ஒய்யாரமாக உலா வந்தனர். விழாவின் நிறைவாக கெங்கையம்மனுக்கு விதவிதமான காய்கறிகளுடன் படையலிடப்பட்டது. வெகு விமர்சையாக நடைபெற்ற திருவிழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.